நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முகமது யூனிஸ் அரசாங்கம் வங்கதேசத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ஆவேசமாக இந்தியாவுக்கு எதிராக நிறைய விஷயங்களை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதானி பவர் கார்பரேஷன் வந்து வங்கதேசத்துக்கு மின்சாரம் வழங்குவதில் முறைகேடுகள் இருந்தால் நாங்கள் வந்து இந்த ஒப்பந்தத்தையே ரத்து செய்ய தயார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வார்த்தையை வந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது அதானி பவர் கார்பரேஷன் வந்து 2017 போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வங்கதேசத்துக்கு நிறைய எலக்ட்ரிசிட்டி சப்ளை பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ காலம் ஷேக் ஹசீனா இருந்த வரைக்கும் எல்லாமே ஸ்மூத்தாக தான் போச்சு. ஆனால் அந்த முகமது யூனிஸ் அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த அதானி பவர் கார்பரேஷன் மீது நிறையா குற்றச்சாட்டுகள் வச்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ குற்றச்சாட்டு வச்சா மட்டும் வந்துட்டு அது கூட பரவாயில்ல, இவங்க வந்து அதானி பவருக்கு பெண்டிங் கொடுக்கணும், பில் பாக்கி வந்து ஏகப்பட்டது வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு பெரிய ஃப்ரஸ்ட்ரேஷன், ஒரு பிரச்சனை அதானி பவருக்கும் பங்களாதேஷ் பவர் கார்பரேஷனுக்கும் இடையில, பவர் போர்டுக்கும் இடையில போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ இவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயம், நாங்கள் வந்து ஒப்பந்தத்தையே முறிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி, அது ஏன் அந்த நேரத்தில் சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஜனவரி மாதம் ஒரு ரிப்போர்ட்டை பங்களாதேஷில் இருக்கக்கூடிய நேஷனல் ரிவ்யூ கமிட்டி வந்து தாக்கல் செய்வாங்க, ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. ஸோ அதில் அதானி பவர் கார்பரேஷன் வந்து இந்த ஒப்பந்தத்தில் ஏதாவது விதிமீறல்கள் செஞ்சுருக்கிறாங்களா என்ன, ஏதாவது கரப்ஷன் நடந்திருக்குதா அப்படின்றத அவங்க வந்து ஒரு ஆய்வறிக்கையை சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ அதில் ஏதாவது இவங்க தப்பு செஞ்சுருக்கிறாங்கன்னு தெரிய வந்ததுன்னா நாங்கள் ஒப்பந்தத்தை ரத்து செய்வோம் அப்படின்னா இவங்க பேசியிருக்கிறாங்க. அதானி பவர் வந்து பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. கிட்டத்தட்ட $850 மில்லியன் இன்னமும் டியூ பெண்டிங் இருக்குது, பில் பாக்கி வந்துட்டு இவங்க கொடுக்கணும், பங்களாதேஷ் கொடுக்கணும். ஸோ அதனால் அதுக்கு இன்டர்நேஷ்னல் ஆர்பிட்ரேஷன் கோர்ட்டை வந்து அணுகலாம் அப்படின்ற அந்த யோசனையில் அதானி பவர் இருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒப்பந்தத்திலிருந்து பாதியிலேயே பங்களாதேஷ் வந்து வெளியே போனாங்க அப்படின்னா அதுக்கும் இன்டர்நேஷ்னல் கோர்ட்டுக்கு போனால் நிறைய செட்டில்மெண்ட் வந்து பங்களாதேஷ் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஏன்னா ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில் ஒப்பந்தம் போடுறப்போ அதில் நிறைய காம்ப்ளெக்ஸ் ப்ராசஸ் இருக்குது. உள்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனத்தோட அரசாங்கம் ஒப்பந்தம் போட்டாங்கன்னா அது வேறு, ஆனால் வெளிநாட்டு நிறுவனத்தோட போடுறப்போ வந்து நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்துட்டு வரும். ஸோ அதனால் பங்களாதேஷ் ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்துட்டு தான் வெளியேற மாதிரி வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் அதானி பவர் சரியான இடத்துல வங்கதேச அரசாங்கத்தை அடிக்கிறதுக்கு தயாராகி வந்துட்டு இருக்கிறாங்க. யூனிஸ் வந்து இந்தியா மீது இருக்கக்கூடிய அந்த வெறுப்பு, இந்திய நிறுவனங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த வெறுப்பை வந்து அவர் பெரிய அளவுக்கு அறுவடை பண்ணி வந்துட்டு இருக்காரு. இதனால யார் பாதிக்கப்பட போறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்கதேச மக்கள் தான். பங்களாதேஷ்க்கு தேவையான எலக்ட்ரிசிட்டியில் டோட்டலாக 10% வந்து அதானி பவரினுடைய அந்த கோடா பவர் பிளான்ட்லேருந்து தான் வந்துட்டு வருது. வங்கதேச மக்களினுடைய ஜிடிபி பெர் கேபிட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவோட அதிகமாக இருந்தது. அதே ஸ்பீடில் போனாங்கன்னா அவங்க அடுத்து ஒரு யூரோப்பியன் கண்ட்ரி மாதிரி வந்துடுவாங்க அப்படின்லாம் வந்துட்டு சொன்னாங்க. ஆனால் வங்கதேசம் பயங்கரமாக சொதப்புனாங்க. இப்போது இந்தியாவினுடைய ஜிடிபி பெர் கேபிட்டா, அதாவது தனி நபர் வருமானம் வங்கதேச சிட்டிசனோட அதிகமாயிடுச்சு. பங்களாதேஷனுடைய எக்கானமிக் சுச்சுவேஷனை யூனிஸ் வந்து இன்னமும் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணி மோசமாக்கிட்டு இருக்கிறாரு. அங்கே ஒரு எக்கானமிக் ஸ்லோ டவுன் அப்படின்றது வந்திருக்கு. வேர்ல்டு பேங்க் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அங்கே புது எம்ப்ளாய்மெண்ட்டை வந்துட்டு அவங்க கிரியேட் பண்ணுவதற்கு தவறி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்தியாவோட அனுசரித்து போனால் வங்கதேசத்துக்கு நிறையா நன்மைகள் நடக்கும். ஆனால் தேவையில்லாமல் இந்தியா கிட்ட முறைச்சிக்கிட்டு அதனால வங்கதேசம் நிறைய இழந்து வந்துட்டு இருக்கிறாங்க.
இங்கே எவ்வளோ பில் பெண்டிங் வைக்கிறாங்க அதானி பவருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தா TB2 drones வந்து துருக்கிக்கிட்ட இருந்து வாங்குறாங்க. அப்புறம் துருக்கிக்கிட்ட இருந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்துட்டு வாங்க போகிறாங்க. இன்னொரு பக்கம் சீனா கிட்ட இருந்து மிசைல்ஸ் வந்துட்டு வாங்க போகிறாங்க, ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்துட்டு வாங்க போகிறாங்க. இதுக்கெல்லாம் ஏன் பணம் செலவு பண்ணுறாங்க? இவ்வளோ காலமாக பங்களாதேஷ் வந்து டிஃபென்ஸுக்கு இவ்வளோ பெருசாக செலவு பண்ணதே இல்லை. பங்களாதேஷ் எந்த அச்சுறுத்தலும் பெருசாக கிடையாது. இந்தியா பக்கத்தில் ஒரு அமைதியான நாடாக, ஒரு நட்பு நாடாக இருந்திருக்கிறாங்க. இந்தியா என்றைக்குமே வங்கதேசத்தை பிடிக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் இந்தியாவுக்கு துளி அளவும் இருந்ததில்லை. ஒரு இந்தியராக நீங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், வங்கதேசம் மீது நம்மளுடைய மோடி அரசாங்கமோ இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் அரசாங்கமோ யாராவது ஏதாவது செய்யணும்னு நினச்சிருப்பாங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்போ ஏன் தேவையில்லாமல் டிஃபென்ஸுக்கு இவங்க இவ்வளோ கொண்டு போகிறாங்க? என்ன காரணம் அப்படின்னா, வேணும்னே இந்தியாவுக்கு ஒரு புதிய ஃப்ரண்ட்டை போடணும், இன்னொரு ஒரு முனையில் பிரச்சனை வரணும். அதாவது டூ ஃப்ரண்ட் வார் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி இருந்தது, சீனா பாகிஸ்தான் அவங்க கொலாபரேட் பண்ணி செயல்பட்டுக்குவாங்க. அதை டூ ஃப்ரண்ட்டாக இல்லாமல் ஒரு த்ரீ ஃப்ரண்ட்டாக ஒரு ட்ரையாங்கிளாக இந்தியாவுக்கு எதிராக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இப்போ வங்கதேசத்தை இழுத்து விட்டுருக்குறாங்க. இது வங்கதேசத்துக்கு தேவையில்லாத ஒரு வேலை, தேவையில்லாத ஒரு ஆணி. சரி, இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு டிஃபென்ஸ் நியூஸுக்கு வந்துட்டு வரேன். இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸினுடைய எக்ஸசைஸ் த்ரிஷூல் வந்து நேற்று ஸ்டார்ட் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட 50,000 படை வீரர்கள், 20லேருந்து 25 போர்க்கப்பல், குஜராத்தினுடைய கடற்பகுதியில் பயங்கரமான போர் பயிற்சி, குஜராத்தினுடைய பார்டர் ஏரியாவில் பயங்கரமான போர் பயிற்சி, அப்புறம் ராஜஸ்தானினுடைய வெஸ்டர்ன் பார்டரில் பயங்கரமான டிப்ளாய்மெண்ட்டு. ஸோ இப்படி வேறு லெவலில் ஒரு பெரிய மிலிட்ரி எக்ஸசைஸ் வந்துட்டு நம்ம பண்ணுறோம். 3 சர்வீசஸ்மே வந்துட்டு இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நார்த் ஈஸ்ட்லேயும் வந்துட்டு நம்ம மிலிட்ரி ட்ரில் வந்துட்டு பண்ணுறோம். ஸோ இப்போ இதை பார்த்து பாகிஸ்தான் மிரண்டு போயிட்டு இப்போ பாகிஸ்தானினுடைய மிலிட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்தியா வந்து மேரிடைம் ஃப்ரண்ட்டில் ஒரு ஃபால்ஸ் ஃப்ளாகுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது இந்த சர்க்ரீக் பகுதியை இந்தியா அடிப்பாங்க, இந்தியா கைப்பற்றிடுவாங்களோ அப்படின்ற அந்த அச்சம் வந்து பாகிஸ்தானுக்கு இருக்குது. ஃபால்ஸ் ஃப்ளாக் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு அவங்க இந்த தடவை மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்கன்னா, என்ன அது மூலமாக சொல்ல வர்றாங்க அப்படின்னா, அதாவது பாகிஸ்தான் நம்ம தாக்குதலே நிகழ்த்தலை, ஆனால் நம்ம தாக்குதல் நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா தாக்குதல் நிகழ்த்துவாங்க, அப்படி பொய் சொல்லுவாங்க. அதை தான் பாகிஸ்தான் சைடு வந்து ஃபால்ஸ் ஃப்ளாக் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே சொல்ல போனால் நம்ம ஃபால்ஸ் ஃப்ளாக் எதுவும் வந்துட்டு பண்ண போகிறதில்ல. பாகிஸ்தான் பெகல்காம் மாதிரி ஒரு தாக்குதலை மீண்டும் செய்ய முயற்சி பண்ணால், செஞ்சா அடுத்து திருப்பி ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். இந்த முறை நம்ம கிளியராக ஒரு வார்னிங்கும் பாகிஸ்தான் கொடுத்தாச்சு, உங்களுடைய ஜாகிரபியாக மாறும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ அதுக்கு நம்ம தயாராகி வந்துகிட்டு இருக்கிறோம். ஏன்னா பாகிஸ்தான் இப்போ அமெரிக்காவோட க்ளோஸாக போய்கிட்டு இருக்கிறாங்க. அதனால மீண்டும் ஒரு பயங்கரவாத தாக்குதலை சிஏஏவினுடைய அறிவுறுத்தலின் பேரில் என்ன வேணால் வந்துட்டு பின்னாடி நடக்கலாம். ஸோ அந்த தைரியத்தில் அவங்க செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம எல்லாத்துக்குமே தயாராகி வந்துட்டு இருக்கிறோம். இந்த ப்ரிப்பரேஷன் மாதிரி இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இது வரைக்கும் ஒரு பெரிய ஜாயிண்ட் ப்ரிப்பரேஷனை பண்ண மாதிரி வந்துட்டு தெரில. இப்போ இந்த பக்கம் மிலிட்ரி ட்ரில் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்டில் மிலிட்ரி ட்ரில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அங்கே ஒரு பெரிய ஏர் எக்ஸசைஸ் வந்துட்டு நடக்குது.
அது எல்லாமே எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் பாகிஸ்தான் அடிக்கிறப்போ சப்போஸ் சீனா வந்து எதுக்கு வந்தா, ஸோ எல்லாத்துக்குமே நம்ம தயாராக இருக்கணும். ஸோ அதுக்கு தான் நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இப்படி ஒரு பெரிய ப்ரிப்பரேஷன் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தானுக்கு என்ன ஒரு அச்சம் அப்படின்னா, நம்ம பயங்கரவாத தாக்குதல் ஏதாவது நம்ம தொடுக்கிறோம், அதை சாக்கா வச்சுக்கிட்டு இந்தியா வந்து பயங்கரமான ஒரு எஸ்கலேஷன் பண்ணி நம்மளுடைய பகுதிகள் ஏதாவது கைப்பற்றிட்டா என்ன பண்ணுவது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் அச்சப்படுறாங்க. ஸோ இப்போ பாகிஸ்தான் ஏதாவது ஒரு பயங்கரவாத தாக்குதலை கண்டிப்பாக திட்டம் தீட்டி இருக்கலாம். அதனால தான் முன்கூட்டியே நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்லாம் சுதாரிச்சுக்கிட்டு ஆப்ரேஷன் சிந்தூர் 2.0க்கு வந்து தயாராக ஆரம்பிச்சிட்டாங்க. சப்போஸ் ஒரு தாக்குதல் வந்து பாகிஸ்தான் நிகழ்த்திடுறாங்கப்பா, ஏதோ ஒரு சின்ன அட்டாக்கோ ஏதோ ஒன்று குஜராத்லேயோ மும்பையிலையோ ஏதாவது ஒரு பொருளாதார நகரங்களில் தாக்குதல் நிகழ்த்த முற்படுறாங்க. ஸோ அப்போ பாகிஸ்தான் என்ன சொல்லுவாங்க, அவன் தாக்குதல் நிகழ்த்திட்டு நாங்கள் தான் முன்கூட்டியே சொன்னோம்ல ஒரு ஃபால்ஸ் ஃப்ளாக் அப்படின்னு சொல்லி, பார்த்தீங்களா இந்தியா வந்து ஒரு ஃபால்ஸ் ஃப்ளாக் பண்ணிவிட்டு எங்கள் மீது குற்றச்சாட்டு போடுறாங்க, இதைத்தான் நான் அன்னைக்கே சொன்னேன் அப்படின்னு அப்படி பயங்கரமாக ட்விஸ்ட் பண்ணி விடுவானுங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பாகிஸ்தான் என்ன வேலைகள் பேக்ரவுண்டில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்றது நம்மளுடைய ஆட்களுக்கு தெரியும். நெருப்பு இல்லாமல் புகையாது. அதனால தான் நம்மளுடைய இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் வந்து தயாராகி வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த புதிய பிளானிங், இப்படி ஒரு பெரிய எக்ஸசைஸை நம்ம ஏன் பண்ணணும், அதுக்கு இன்னொரு காரணம் நான் யோசிக்கிறது, பங்களாதேஷ் சைடு வந்து ஒரு புது ஃப்ரண்ட்டை வந்து கிரியேட் பண்ணுவதற்கு சீனாவும் பாகிஸ்தானும் ட்ரை பண்ணி வந்துட்டு இருக்காங்க. பங்களாதேஷ் வந்து நிறையா வெப்பன்ஸ் சடனாக வாங்குறது ரொம்ப அன்யூஷுவலாக வந்துட்டு இருக்கு. ஒரு சிலர் கூட நான் இதுக்கு முன்னாடி சொல்கிறப்ப யோசிச்சிருக்கலாம், ஏன் பங்களாதேஷ் ஒரு தனி நாடு தானே, அவங்களுக்கு அவங்க நாட்டுக்கு தேவையான அந்த வெப்பன்ஸ் வாங்குவதற்கு உரிமை இருக்குது, அந்த இறையாண்மை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம், வாங்கலாம். சடனாக அப்படியே வாங்கி அக்குமுலேட் பண்ணுறது வந்து அன்யூஷுவலாக இருக்குது. அதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஷேக் ஹசீனாவும் வாங்கினாங்க. ஆனால் இவங்க வாங்குற அந்த விதம் தற்போது நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ அது நிறைய கேள்விகளை வந்துட்டு எழுப்புது. ஸோ இந்த மிலிட்ரி எக்ஸசைஸை நம்ம இன்னும் பெரிய அளவுக்கு செய்வதற்கான காரணம் வங்கதேசமாக கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒரு காமெடியான ஒரு செய்தி, பாகிஸ்தான் மீடியா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவங்க நீங்கள் எல்லாம் செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், காசாவில் ஒரு பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் வந்து ட்ரம்ப் ரெடி பண்ணி வந்துட்டு இருக்கிறாரு, அதில் பாகிஸ்தானும் வந்து இருக்க போகிறாங்க அப்படின்ற அந்த செய்திகள் வந்திருக்கு. பாகிஸ்தான் அதை ரொம்ப ஒரு பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, காசாவில் ஸ்டெபிலைசேஷனை கொண்டு வர போகிறது பாகிஸ்தான் சோல்ஜர்ஸ் தான், நம்ம இன்டர்நேஷ்னல் டிப்ளமசியில் பெரிய ஆள் அப்படின்னு. அது ஒரு பெரிய நியூஸாக டெய்லி பாகிஸ்தான் டிவியில் வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ அதே பாகிஸ்தான் பத்திரிகைகள் என்ன செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நம்ம ஒரு சோல்ஜருக்கு $10,000 கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம், ஆனால் இஸ்ரேல் அரசாங்கம் ஒரு சோல்ஜருக்கு $1,000 தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, ஊதியமாக $1,000 தான் கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு இது ஒரு டாப்பிக்காக வச்சு டிபேட் பண்ணுறாங்க. அதெல்லாம் பெரிய அளவுக்கு கிண்டல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க, பாகிஸ்தான் சோல்ஜர்ஸ்க்கு அவ்வளோ போதும் அப்படின்னு சொல்லி. அதாவது எனக்கு ஒரு பழமொழி தான் ஞாபகம் வருது, கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானை ஏறி வைகுண்டம் போனானா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் எதுக்கு இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 10 மாதங்களில் மட்டும் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் கிட்டத்தட்ட 800 பேர், எவ்வளோ 800 பேர் இந்த ரிபல்ஸ் நடத்தின தாக்குதலில் பாகிஸ்தானுக்குள்ளே உயிரிழந்திருக்கிறாங்க. இது பாகிஸ்தானினுடைய மிலிட்ரி ஸ்போக்ஸ் பர்சனே கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறார். அவர் இந்த இந்தியா ஃபால்ஸ் ஃபிளாக் ஆப்ரேஷன் இதை பற்றி சொல்கிற அந்த சமயத்திலேயே பத்திரிகையாளர்கள்கிட்ட இந்த விஷயத்தையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறார். ஆக்சுவல் கேஷுவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அதை விட ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்கும். ஸோ அப்படி பாகிஸ்தான் உள்நாட்டிலேயே பெரிய இழப்புகளை சந்திச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இல்லை பெரிய பெருமைக்காக காசாவுக்கு நாங்கள் பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி நண்பர்களே, தான் முக்கியமாக அந்த வீடியோவில் நான் பேச வந்த விஷயங்கள்.
வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்து பேச விரும்புகிற முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு வர்த்தக ஒப்பந்தம் எப்போ கையெழுத்தாக போகுது, அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா வந்துட்டு நான் பார்க்குறேன். ஸோ அதனால் இந்தியாவினுடைய எக்ஸ்போர்ட்ஸ் அமெரிக்காவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது பெரிய அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ரஷ்யன் ஆயில் இம்போர்ட்டை குறைச்சிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதுக்கப்புறமும் அமெரிக்காவோட ஒரு ட்ரேட் டீல் கூடிய விரைவில் வரல அப்படின்னா ரிலேஷன்ஷிப் டோட்டலாக வந்துட்டு மாறும். நம்ம ரஷ்யாவோட இன்னும் ரொம்ப க்ளோஸாக போக ஆரம்பிச்சிடும். குவாட்லேருந்து வெளியே வர்றதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்தியா அமெரிக்கா ட்ரேட் டீலை வந்து நான் அடுத்து க்ளோஸாக வாட்ச் பண்ணி அதை பற்றி கண்டிப்பாக பேசுவேன். ஸோ தொடர்ச்சியாக சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த முக்கியமான செய்திகளை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.